Welcome to Nandhu Papa kitchen. இன்றைக்கி நம்ம குமட்டி கீரையை வச்சு சூப்பராக ஒரு அருமையான குமட்டி keerai kadaiyal பார்க்கலாங்க. இந்த கீரை சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு கிடைச்சதுன்னா மறக்காமல் இந்த ரெசிப்பியை சூப்பராக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு இந்த மாதிரி கீரை எடுத்துகிட்டு கொஞ்சம் கூட பெரிய காம்புகள் இல்லாமல் அதனுடைய மொக்கு பூ இதெல்லாம் சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு மண் தூசி இதெல்லாம் இல்லாமல் நல்லா கழுவி எடுத்துடணுங்க. ஒரு நாலு டைமாவது நல்லா கழுவி எடுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு மண் வராமல் நல்லாயிருக்கும். இது போல் கழுவி எடுத்துகிட்டு நம்ம எந்த பாத்திரத்தில் கீரை கடையிறோமோ அந்த பாத்திரத்தில் எடுத்து இது எல்லா கீரையும் சேர்த்துக்கலாங்க. எல்லா கீரையும் இது போல் முழுமையாக சேர்த்துக்கலாங்க. இப்போ பார்க்குறதுக்கு உங்களுக்கு கீரை அதிகமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். கீரை நல்லா வெந்து வந்தால் உங்களுக்கு கீரை ரொம்ப கம்மியாயிருங்க, குறைவான அளவில் ஆயிரும். இப்போ வரைக்குமே நான் ஸ்டவ்வில் வைக்கலைங்க. கீரையெல்லாம் சேர்த்துட்டு முழுமையாக அதுக்கப்புறமா ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி ஐம்பது எம்எல் தண்ணி விட்டுக்கலாங்க. தண்ணி ஊற்றுனதுக்கப்புறமா ஒரு தட்டம் போட்டு மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே நல்லா கொதி வந்து வெந்துருங்க. இந்த கீரை வேகறதுக்கு அதிக டைம் எடுக்காது, குறைவான நேரத்துலேயே சீக்கிரமாக வெந்துருங்க. இது போல் ஒரு சைடு வெந்ததுக்கப்புறமா இன்னொரு சைடு திருப்பி விட்டுட்டு நல்லா வெந்து வரட்டும். இன்னொரு சைடு திருப்பி விட்டுட்டு நல்லா வெந்ததுக்கு அப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. நீங்கள் கீரையை கரண்டியில் எடுத்து நசுக்கி பார்த்தீங்கன்னாவே தெரியும் எந்த அளவு வெந்திருக்கு அப்படின்ட்டு. அதுக்கு பிறகு இதனுடைய தண்ணியெல்லாம் வடித்து எடுத்துகிட்டு வந்துடலாங்க. தண்ணி அதிகமாக இருந்தால் உங்களுக்கு கடையிறக்கு நல்லா இருக்காதுங்க. அதனால் தண்ணியெல்லாம் நல்லா வடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுக்கு பிறகு இந்த கீரைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. கல்லுப்பு ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். கீரைக்கு நல்லா கொஞ்சம் உப்பு நல்லா சுருக்குன்னு இருக்கிற மாதிரி இருந்தால் தாங்க சாப்பாட்டோட சாப்பிடும்போது கரெக்டாக இருக்கும். இப்போ மூணு ஸ்பூன் அளவு கடலெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நான் காய வைக்காத அப்படியே கீரையில் சூடான கீரையில் அப்படியே எண்ணெய் சேர்த்துருக்குறேங்க. அதுக்கு பிறகு இரநூறு கிராம் அளவு சின்ன வெங்காயம் இது போல் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. அதையும் இதில் சேர்த்துக்கலாம். மிளகாயோட அளவு ஒரு பத்து மிளகாய் எடுத்துருக்குறேங்க. இந்த மிளகாய் அவ்வளோக்கா காரம் இருக்காது, அதனால நான் பத்து மிளகாய் வரைக்கும் எடுத்துருக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கேற்ப நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாங்க. இந்த கீரை கடையலுக்கு நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்க்கும்போது இதனுடைய சுவை சூப்பராக இருக்குங்க. நீங்கள் சின்ன வெங்காயம் இல்லை அப்படின்னா கூட பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். இது போல் வெங்காயம் மிளகாய் இதெல்லாம் சேர்த்துக்கலாங்க. இதையும் நான் வதக்கவே இல்லைங்க, அப்படியே பச்சையாகவே தான் சேர்க்குறேன். நம்ம எண்ணெயும் அப்படியே இந்த சூட்டோட சூடாக இருக்கிற மாதிரி பச்சையாகவே தாங்க சேர்த்துருக்குறோம். எண்ணெயும் காய வைக்கவில்லை இல்லை. இப்போ இந்த வெங்காயம் மிளகாய் இது எல்லாமே பச்சையாக அப்படியே கீரையோட சூட்டுலேயே சரியாக போயிருங்க.
சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுறலாங்க. கிளறி விட்டதுக்கப்புறமா ஒரு மத்து வச்சு நல்லா கடைஞ்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. நைஸாக கடைஞ்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது போல் கடைஞ்சி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறமா நீங்கள் உப்பெல்லாம் செக் பண்ணி பார்த்துக்கலாங்க, கரெக்டாக இருக்கா அப்படின்ட்டு. இந்த ஸ்டேஜில் உப்பு பத்தலை அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்மளோட கலர்ஃபுல்லான கீரை கடையல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த கீரை உங்களுக்கு கிடச்சதுன்னா கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இதனுடைய டேஸ்ட் சூப்பராக இருக்கும். கிடையிற கீரை நீங்கள் எந்த கீரையாக இருந்தாலும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி மறக்காமல் உங்கள் கமெண்ட்டை சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல்லேருந்து பாப்பா கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிக்கோங்க.